bsp தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்குல முழுமையா ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தது சம்போ செந்தில் அப்படின்னு தீர்த்து கட்டியது அஞ்சலை அப்படிங்கிற மாதிரி போலீஸ் நடத்திட்டு வந்துட்டு இருக்கிற விசாரணையில தோண்ட தோண்ட கிளம்புற பூதம் மாதிரி அடுத்தடுத்த குற்றவாளிகள் சிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. புதிதாக கைது செய்யப்பட்டிருக்கிற 3 குற்றவாளிகளும் அவங்க கொடுத்திருக்கிற வாக்குமூலியங்கள் தான் பொதுமக்களாகிய நம்மள மட்டும் இல்லாம போலீசாரையே கதி கலங்க வச்சு தலை சுத்த வச்சிருக்கு. ஏற்கனவே 2 முக்கிய குற்றவாளிகள் மாட்டிய நிலையில அவங்க கொடுத்திருக்கிற வாக்குமூலியங்கள் மூலியமா பாஜகவை சேர்ந்த அஞ்சலை அப்படிங்கிற பெண்ணும் சம்போ செந்தில் அப்படிங்கிற ரவுடியும் இப்போ தலைமறைவாகி இருக்காங்க. ஒரு பக்கம் காவல்துறை இந்த 2 பேரையும் ரொம்பவே தீவிரமான முறையில தேடிட்டு வந்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலைக்கு பிரபல ரவுடி சம்போ செந்தில் தான் கெச்சு போட்டு கொடுத்ததா விசாரணையில தெரிய வந்திருக்கு. நேற்றைய தினம் திமுக நிர்வாகியோட மகனான சதீஷ், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த வழக்கறிஞர் ஹரிஹரன், அதிமுக கட்சியைச் சேர்ந்த வழக்கறிஞர் மலர்கொடின்னு புதிதாக 3 குற்றவாளியை கைது செஞ்சாங்க. இவங்க 3 பேர்ட்ட நடந்த கெடுபிடியான விசாரணையில தான் இப்போ அஞ்சலை அப்படிங்கிற பெண்ணும் சம்போ செந்தில் அப்படிங்கிற ரவுடியும் முக்கிய குற்றவாளியா கருதப்பட்டிருக்கு. ஒருவேளை இவங்க 2 பேரையும் பிடிச்சு இவர்கள்ட்ட விசாரணை நடத்தினாதான் இவர்கள் தான் முக்கிய குற்றவாளியா அப்படிங்கறதும், இல்லனா இவர்களுக்கு பின்னாடி வேற யாரேனும் இருக்காங்களா அப்படிங்கிறது தெரிய வரும். ஆனா ஏற்கனவே இந்த வழக்குல கிளப்பி விட்ட பூதம் மாதிரி ஒரு ஒருத்தரை கைதாயிட்டு வந்துட்டு இருக்காங்க. கைது செய்யப்பட்ட ஹரிஹரன் கிட்ட நடத்திய விசாரணையில பல திடுக்கிடும் உண்மைகள் வெளியே வந்திருக்கு. அதே மாதிரி இந்த வழக்குல கைது செய்யப்பட்டிருக்கிற மலர்கொடியோட கணவர் தான் மறைந்த தோட்டம் சேகர். வழக்கறிஞர் ஹரிஹரன் வந்துட்டு தோட்டம் சேகருடைய ஆட்களோட பழகி இருக்கிறது மட்டும் இல்லாம மலர்கொடி அவர்களுடையும் ரொம்பவே நட்புல இருந்திருக்காரு. இவங்க மட்டும் இல்லாம ஹரிஹரன் வந்துட்டு கொலைக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்ததா தேடப்பட்டு வந்துட்டு இருக்கிற சம்போ செந்தில் அவர் கூடயும் ரொம்பவே தீவிரமான நட்புல இருந்து வந்திருக்காரு. இதை விட முக்கியமா இந்த ஹரிஹரன் வந்துட்டு மறைந்த ஆற்காடு சுரேஷ் அவருடைய மச்சான் அருள்னு பல முக்கிய ரவுடிகளோட பெருமளவுல தொடர்புல இருந்திருக்காரு. இப்போ போலீசார் மத்தியில இவர்கிட்ட தான் கெடுபிடியான விசாரணைகளை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இவர்கிட்ட நடத்திய விசாரணையில சம்போ செந்தில் தான் கெச்சு போட்டு கொடுத்திருக்கிறதும் அஞ்சலை தான் பொருள் உதவியில இருந்து எல்லா பண உதவியும் செஞ்சிருக்கிறதா தெரிய வந்திருக்கு. இப்போ போலீசார் வந்துட்டு சம்போ செந்திலையும் அஞ்சலை அப்படிங்கிற அந்த ரவுடி பெண்ணையும் தேடி கண்டுபிடிச்சு கைது செஞ்சா மட்டும்தான் இந்த வழக்கு அடுத்த கட்டத்துக்கு நகரும் அப்படிங்கிற மாதிரி காவல்துறை தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. வடசென்னையை சேர்ந்த மிகப்பெரிய ரவுடியான அஞ்சலை மீது ஆள் கடத்தல், கந்து வெட்டி, கொலை முயற்சின்னு அவங்க மேல பல்வேறு வழக்குகள் இருக்கு. கடந்த 2019ஆம் ஆண்டு அஞ்சலை ஓராண்டு குண்டர் சட்டத்துல சிறையிலையும் இருந்திருக்காங்க. சிறையில இருந்து விடுதலையானதுக்கு அப்புறமா பாஜகவில் அவங்க சேர்ந்தது மட்டும் இல்லாம அவங்களுக்கு மகளிர் அணி பொறுப்பும் வழங்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த வழக்குல அஞ்சலை அவர்களையும் சம்போ செந்திலையும் முக்கிய குற்றவாளியா போலீசார் ரொம்பவே தீவிரமா தேடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.